என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, இந்த மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மகர ராசிக்காரர்கள் I love மகர ராசி. Because நீங்கள் வந்து ஒரு சூப்பரான ஹியூமன் பீயிங்ஸ். மகர ராசிக்காரர்களை நான் அவர்களோடு வாழ்ந்திருக்கிறேன், அவர்களை நான் தினமும் பார்க்கிறேன். மகர ராசிக்காரர்கள் என்னென்ன பண்ணுவாங்க, அவங்க ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு ஒரு பெரிய விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்கள் இந்த இந்த ஒரு நான்கு கிரக பயிற்சியை எப்படி தாங்கிக்க போறீங்க அப்படிங்கிறது தான். இந்த சூரியனோடு சேர்ந்த புதன், இவன் யாரு? ஆறு கூடியவன், புதாதித்ய யோகம்னு சொல்லலாம். ஆனால் ஆறு கூடியவன் என்ன பண்ணுவான்? உடம்ப டென்ஷன் பண்ணுவான். இவன் ஒரு பக்கம் உடம்புக்கு வியாதி, கடன், கஷ்டத்தெல்லாம் கொடுப்பான். இருக்கவே இருக்கான் மிஸ்டர் செவ்வா, இந்த ஆளு பாதகாதிபதி. இவன் நல்லா இருந்தாலே நமக்கு ஆபத்து. இவன் வேற உச்சம் பெற்று வேற அமர்ந்திருக்கான். இந்த எதிரி உச்சம் பெற்றுட்டான். எப்படியே எதிரி உச்சம் பெற்றுட்டான். உச்சம் பெற்ற எதிரி என்ன பண்றான்? உடம்புல உட்காந்துருக்கான். உடம்புல உட்காந்துருந்த எதிரி என்ன பண்ணிட்டான்? உங்களுக்கு ராசியில ராசியில உட்காந்து உங்களை இன்னும் இன்னும் டென்ஷன் பண்றான். செவ்வாவை உட்காந்து என்ன ஆகும்னா, இதுல என்ன ஒரு கொடுமைனா, இந்த அமளி துமளியில என்ன ஆயிடுச்சு, இந்த ஐந்து கூடிய சுக்கிரன் போய் மாட்டிக்கிட்டாரு. இத்தனை பாவிகளுக்கு நடுவில், இது சூரியன் பாவி, புதன் பாவி, செவ்வாய் பாவிக்கு நடுவில் சுக்கிரன் மாட்டிக்கிட்டாரு. இந்த சுக்கிரன் யாரு? ஐந்து கூடிய யோகாதிபதி. யோகாதிபதி சுக்கிரன் உடம்புல உட்காந்துருந்தா என்ன ஆகும் அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, இந்த மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மகர ராசிக்காரர்கள் I love மகர ராசி. Because நீங்கள் வந்து ஒரு சூப்பரான ஹியூமன் பீயிங்ஸ். மகர ராசிக்காரர்களை நான் அவர்களோடு வாழ்ந்திருக்கிறேன், அவர்களை நான் தினமும் பார்க்கிறேன். மகர ராசிக்காரர்கள் என்னென்ன பண்ணுவாங்க, அவங்கெல்லாம் யார், எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு ஒரு பெரிய விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்கள் இந்த இந்த ஒரு நான்கு கிரக பயிற்சியை எப்படி தாங்கிக்க போறீங்க அப்படிங்கிறது தான். காரணம் என்னன்னா, ஜென்ரலாகவே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் வாழ்க்கையில் எது வந்தாலும் சரி, இவர்கள் ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப கைண்டான, க்யூட்டான, சிம்பிளான ஒரு ஆட்கள். இவர் ரொம்ப பிரபகண்டாலாம் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் கோல்டு செயின் வாங்கி போட்டால் கூட ஒரு சின்னதாக ஒரு சின்னதாக ஒரு செக்ல போட்டு நெக்லஸ் மாதிரி போட மாட்டாங்க. இவங்களோட டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா எப்படின்னா, ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு செப்பல் வாங்கினாலும் எது வாங்கினாலும் எல்லாமே ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணிக்காத மாதிரியே இருப்பாங்க. இது அவங்க குணம். ஏன்னா சனி அப்படின்னாலே சனி இவங்களும் சரி, கும்பராசியும் அப்படிதான், ரொம்ப படா படாலாம் பண்ண மாட்டாங்க. இந்த படா படா பண்ணுற ஒரே ஆள் தனுசு ராசி, மீன ராசியும் தான், மீனம்தான்.
நான் தான் மீனம். உடம்பெல்லாம் பார்த்தீங்களா எப்படி போட்டிருக்கேன்னு, அந்த மாதிரி இந்த மீ மீனம் தான் வந்து இதுக்கு பத்தாது எவ்வளோ கொடுத்தாலும். ஆனால் வந்து மகரம் அப்படி கிடையாது. இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா, ஒரு மனிதன் இந்த பிரபஞ்சத்தில் ஆறரை கோடி பேர் இந்த தமிழ்நாட்டில் இருக்கான். சரி, இதை பார்க்குற உலக மக்கள்னே வச்சுக்கோங்க, அறநூறு கோடி பேர் இந்த உலகத்தில் இருக்கான். என்ன ஒரு ஆளாக செலெக்ஷன் பண்ணி ஏன்டா எங்கிட்டே வரீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உங்களை தான் செலெக்ஷன் பண்ணி சூரியன் வரார். ஏன் சார் அவன் வரான்? சட்டம் சட்டம் தன் கடமையை செய்கிறது. சூரியன் மகரத்தில் எழுந்தருளது தான் நம் மகர சங்கராந்தி என்றும் நாம் பொங்கல் என்றும் அழைக்கிறோம். அவ்வகையிலே சூரியன் உங்களிடம் வருவது இயல்பு. சார், நம்ம கம்பெனியில் இப்போ நம்ம நம்ம பாஸ் இருக்காங்க நம்ம பாஸ் இருக்காங்க நம்ம பாஸ் ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு டார்கெட் அச்சீவ் ஆகலை, என்ன நடக்குதுன்னு ஷாப் ஃப்ளோரில் தெரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ நம்ம நம்ம காயம் இருக்கார், காயமோட பாஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. காயம் பாஸ் என்ன பண்ணுறாங்க, காயமோட சேரில் உட்காந்து உட்காந்த மேனிக்கே அப்படியே ஷாப் ஃப்ளோர்லாம் அப்படி பார்த்துட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு நல்ல சைன் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக நல்ல சைன் கிடையாது. ஏன் சொல்லுங்கள்? உட்காந்துருக்கிறவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த டிராயர் திறந்து பார்ப்பாங்க, இந்த என்ன ஏ ஃபோர் சீட் இவ்வளோ வேஸ்ட் ஆகுதாம்பாங்க, க்ளோஸ் பண்ணுவாங்க, என்ன ஸ்டாப்லர் உடஞ்சிருச்சாம்பாங்க, ஒரு நாலு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பாஸ், அவங்க வேலையை என்ன ஆடிட்டு தான். இந்த சூரியனை வச்சிருக்கிறது இந்த மாதிரி தான், பூனைக்குட்டியை வடியில் மடியில் கட்டிக்கிட்ட மாதிரி தான். காரணம் என்ன அப்படின்னா, இந்த என்ன பண்ணுவார் இந்த சூரிய பகவான் உடம்புல உக்காந்தா நல்லா நல்ல எல்லா ஜோதிடர்களும் சொல்லுவாங்க, உடம்புல சூரியன் இருந்தா புகழ் கிடைக்கும், வந்து பிரகாசம் கிடைக்கும், ஒளி கிடைக்கும். சரி, இந்த ஆளை வச்சிருக்கிறதும் ஒன்று தான், சூரிய பகவானை வச்சிருக்கிறதும் ஒன்று தான், டாமினேஷன் கேரக்டராக நீங்கள் மாறுறதும் ஒன்று தான். நீங்கள் நன்ற நீங்கள் என்ன உங்கள் கேரக்டர் எப்படி ஆகிடுனா, எ எதெல்லாம் வந்து ஒரு தப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சுட்டி காட்ட ஆரம்பிச்சிருவீங்க. இத்தனை நாள் நீங்கள் ஜாலியாக இருந்தீங்க வீட்டில், திடீர்னு என்ன ஆயிடுவீங்க, என்ன நீங்கள் குழம்பு பண்ணுற, எனக்கு புரியல, நீ பண்ணுற சமையலே பிடிக்கல, ஏதோ ஒன்று சொல்லிடுவீங்க. இத்தனை நாளாக இல்லாத மாற்றம் என்ன உங்கள்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு உங்கள் வீட்டுக்காரங்க, நீங்கள் பண்ணலை, இதெல்லாம் சூரியன் பண்ணுறது தான், அந்த இன்டர்னல் ஆடிட்டு கதை தான் இது. ஸோ அப்போ அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு ஒரு வரவு செலவு கேட்பீங்க, இதுக்கு எவ்வளோ, எதுக்கு இவ்வளோ தேவையில்லாமல் செலவாகுது, இதெல்லாம் இனிமேல் என்கிட்ட கேட்டுட்டு பண்ணு அப்படிம்பீங்க. ஸோ அப்போது இந்த ராசியில் சூரியன் இருக்கும்போது திடீர்னு உங்களுக்கு வந்த உச்சக்கட்ட ஆளுமையை பார்த்து எல்லாருமே வியப்பாங்க, என்ன இவர் இவ்வளோ ஆளுமை எடுத்துக்கிறாரு அப்படின்னு. இப்போது இந்த சூரியனோடு சேர்ந்த புதன், இவன் யாரு? ஆறு கூடியவன், புதாதித்ய யோகம்னு சொல்லலாம். ஆனால் ஆறு கூடியவன் என்ன பண்ணுவான், உடம்ப டென்ஷன் பண்ணுவான். இவன் ஒரு பக்கம் உடம்புக்கு வியாதி, கடன், கஷ்டத்தெல்லாம் கொடுப்பான். இருக்கவே இருக்கான் மிஸ்டர் செவ்வா, இந்த ஆளு பாதகாதிபதி. இவன் நல்லா இருந்தாலே நமக்கு ஆபத்து, இவன் வேற உச்சம் பெற்று வேற அமர்ந்திருக்கான்.
இந்த எதிரி உச்சம் பெற்றுட்டான். எப்படியே எதிரி உச்சம் பெற்றுட்டான். உச்சம் பெற்ற எதிரி என்ன பண்ணுறான்? உடம்புல உட்காந்துருக்கான். உடம்புல உட்காந்துருந்த எதிரி என்ன பண்ணிட்டான்? உங்களுக்கு ராசியில் ராசியில் உட்காந்து உங்களை இன்னும் இன்னும் டென்ஷன் பண்ணுறான். செவ்வாய் உட்காந்துருந்தா என்ன ஆகும்னா, மகர ராசிக்காரர்கள் இங்கே பார்த்தீங்க, இந்த கை பாருங்கள், இந்த இந்த கை, இந்த கையை வந்து என்ன பண்ணணும், நீட்டணும், மடக்கணும், இப்படி வேலை செய்யணும். இதுக்கு தான் இந்த கையை இறைவன் படைச்சிருக்காரு. இப்படி அடிக்கக்கூடாது, அதுக்கு படைக்கலை இறைவன். ஸோ அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்படி படக்குன்னு அடிச்சிருவீங்க, வன்முறையில் ஈடுபடுவீங்க. ஏதாவது கோவம் வந்துடும், பேசிட்டே இருக்கும்போது பலாருன்னு அரைஞ்சிருவீங்க. சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்ற படக்குன்னு டேய் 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 போச்சு போச்சு போச்சு. ஏற்கனவே பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு, அவங்க சம்பந்தி வீட்டில் என்னடா குறை சொல்லுதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருந்தாங்க. வீட்டில் சும்மா உட்காந்துருந்த நம்ம ஒய்ஃபோட தம்பியை கூட்டிகிட்டு இருந்த பாவத்துக்கு அவனால் என்ன செய்ய முடியுமோ அதை கரெக்டாக செஞ்சிட்டான். அப்படிங்கிற மாதிரி மகர ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும், தயவு செஞ்சு வாய் அமைதி, வன்முறை வேண்டாம். ஒரு வன்முறை அதுக்கப்புறம் அது இருபத்தி ஏழு சாரி, முப்பத்தேழு பனிஷ்மெண்ட்டு, நாற்பத்தேழு பஞ்சாயத்தோட முடியும். அது இது நமக்கு தேவையா? அந்த நேரம் அமைதியாக விலகி போயிடுறது நல்லது. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சும்மாவே வம்புழுத்துடுவார். இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, செவ்வாய் சும்மாவே போர்ட்டு கோர்ட்டு போலீஸு முப்படைகளோடு தான் ட்ராவல் பண்ணுவார். அவர் மூன்று படைகளோட அவர் இருப்பார். தளபதினே பேருங்க, அவர் பேரே தளபதி. ஸோ அப்போது இந்த ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி போகுதுன்னா, இவர் என்ன பண்ணுறது, இவர் ஏதாவது ஒரு விஷயத்தை துரத்திக்கிட்டே இருப்பீங்க. அதை ஜெயிக்கணும், அதை ஜெயிக்கணும், அப்படி பண்ணு இப்படி பண்ணு, அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் டென்ஷனை காட்டுவீங்க. ஷாப்பில் உள்ள டீம் மெம்பர்ஸ் திட்டுவீங்க. சார் இதில் ஒன்று கூட நல்லதே இல்லையா சார்? ஒரே ஒன்று நல்லது. பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரம் மகர ராசிக்காரர்கள் ஏதேனும் ஒரு பூமி லாபத்தை அடைந்திருப்பீர்கள். இல்லைன்னா லேண்டு வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, கட்டின வீடு கம்மியான ரேட்டுக்கு வர்றது, அதை வாங்குறது போன்ற விஷயங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தில் நீங்கள் இன்வால்வ் ஆகிருப்பீங்க பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரம். அது வேணால் நடக்கும், ஆனால் அது கூட லாஸ்ட் ஆப்ஷன் தான். ஏன்னா இது இங்கே உங்களுக்கு வரகுண்ட இத்தனை டென்ஷன்லேயே என்ன ஆயிரும், சூரியன் எட்டு குடைவன், புதன் ஆறு குடைவன், சுக்கிரன் சுக்க சுக்கிரன். இதில் என்ன ஒரு கொடுமைனா, இந்த அமளி துமளியில் என்ன ஆயிடுச்சு, இந்த ஐந்து கூடிய சுக்கிரன் போய் மாட்டிக்கிட்டார். இத்தனை பாவிகளுக்கு நடுவில், இது சூரியன் பாவி, புதன் பாவி, செவ்வாய் பாவிக்கு நடுவில் சுக்கிரன் மாட்டிக்கிட்டார். இந்த சுக்கிரன் யாரு? ஐந்து கூடிய யோகாதிபதி. யோகாதிபதி சுக்கிரன் உடம்புல உட்காந்துருந்தா என்ன ஆகும் அப்படின்னா, பிள்ளைகளுடைய படிப்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், பிள்ளைகளுடைய உடல்நலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பிள்ளைகள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் தெரிலனா பதில் தெரிலன்னு சொல்லி பழகுங்க, எதையாவது சொல்லி உருட்டாதீங்க. இதை மட்டும் தயவுசெய்து பாருங்கள். பிள்ளைகளை ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ மகர ராசிக்காரர்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டென்ஷனை குறை, இதுக்கெல்லாம் என்ன சார் செய்யணும்? இதுக்கெல்லாம் ஒரு ட்ரீட்மெண்ட்லாம் பத்தாது. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து என்ன, ஆறு கூடிய புதனுக்கு நீங்கள் புதன் கோயிலுக்கு போகணும், எட்டு கூடிய சூரியனுக்கு நீங்கள் ரெட்டில்ஸ் போகணும், இங்கே சூரியனார் கோயில் போகணும், சுப செவ்வாய் பகவானுக்கு நீங்கள் இதுக்கு போகணும், முருகன் கோயிலுக்கு போகணும், எத்தனை கோயிலுக்கு தான் போகிறது? அப்போ நீங்கள் ஒரே ஒரு விஷயம் நன்றாக தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், எவ்வளவுக்கு எவ்வளவு மௌன விரதம் இருக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ மௌன விரதம் இருங்க. நீங்கள் தயவுசெய்து அமைதியாக இருங்க. வீணாபாணி சரஸ்வதி, சரஸ்வதி தேவியை மனதில் வைத்துக்கொண்டு, சரஸ்வதி எனக்கு ஞானத்தை கொடு, சரஸ்வதி எனக்கு ஞானத்தை கொடு, அறிவை கொடு, தயவு செய்து அறிவை கொடு, எனக்கு போதும், இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி கொடுன்னு அந்த வித்யாம்பிகை காலில் விழுங்க. வேறு வழியே கிடையாது. இந்த சரஸ்வதி மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். ஸோ அப்போது மகர ராசிக்காரர்கள் மௌன விரதத்தை மேற்கொள்ளுங்கள். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.